Arts college T R B பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, இப்போ அப்ளை பண்ணுறவங்க லிஸ்ட் ஆஃப் நிறைய இது வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை எப்படி அப்ளை பண்ணணும், அது மாதிரி நோட்டிஃபிகேஷன் கொள்ளுதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோ இந்த வீடியோக்கில் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். Assistant Professor Government Arts and Science College T R B and Colleges of Education College இவங்க ரெண்டு பேருக்குமான டிஆர்பின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அப்ளை பண்ணதை ரிப்ளை வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கால் பண்ணாங்க. அதுவும் மறுபடியும் கேன்சல் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ மூணாவது முறையாக கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ எல்லாருமே அப்ளை பண்ணிகிட்டு இருக்கிற சூழலில் பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடியும் உங்களோட மொபைல் நம்பரும் டேரெக்டாக நீங்கள் லிங்க் பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இப்போ எக்ஸ் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்வீஸ் சர்டி சர்டிஃபிகேட்டே கிடையாது. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறேன். பேமெண்ட் கட்டுறவங்க பார்த்தீங்கன்னா you can easily pay your fees and other things. And மற்ற மற்றவங்கள பார்த்தீங்கன்னா நியூ அப்ளிகண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இதை வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணி நிறைய பேர் அவங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை ஜெனரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு போஸ்ட்டுக்கு வந்து இப்போ கால்ஃபர் பண்ணி வச்சுருக்காங்களா. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு இப்போ செட்டு நெட் அண்ட் பிஹெச்டி இப்போ ரீசெண்டாக முடிச்சு அப்ளை பண்ணுறவங்க ஈஸியாக அதை அப்ளை பண்ணலாம். சர்வீஸ் சர்டிஃபிகேட்டை கிளைம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். காரணம் என்னங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். ஏற்கனவே நீங்கள் இமெயில் ஐடியும் மொபைல் உங்களோட மொபைல் நம்பரையும் கொடுத்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இதுக்கான ஃபுல் டீட்டெயில் செக்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதை சும்மா சம்மரைஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது நம்ம சர்வீஸ் சர்டிஃபிகேட்டை பற்றிட்ட ஃபுல் விஷயத்தை இதில் பேசுவோம். இம்பார்ட்டன்ட் டேட் இருக்கும் நோட்டிஃபிகேஷனில். அதுக்கப்புறம் டீட்டெயில் ஆஃப் அப்ளிகேண்ட் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அப்புறம் கம்யூனிட்டி டீட்டெயில், அதுக்கப்புறம் என்ன உங்களோட address, special category details, sports reservation இருந்துச்சுன்னா அப்ளிகபிள் இருந்துச்சுன்னா அது உண்டு. அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இது ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்காக ஸ்போர்ட்ஸ் ரிசர்வேஷன் கொடுத்துருப்பாங்க. உங்களோட ஃபிசிக்கல் உங்களோட எஜுகேஷன்ஸ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏ, பிஎஸ்சி இல்லை எம்எஸ்சி, எம்ஏ, எம்பிஏ இல்லை பிஏ எம்ஏ, இது மாதிரி உங்களுக்கு qualification plus P H D NET SLET. Education qualification இது மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ என்ன பண்ணியிருக்கீங்க, எக்ஸாமினேஷன் ப்ராக்டிகல்ஸ், எஸ்ஜிடி ரிசர்வேஷன் என்னங்கிறதையும் அதில் கொடுத்து உங்களுக்கு அப்ளிகபிள் இருந்துச்சுன்னா அதுவும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில், அப்புறம் அப்லோடிங் ஆஃப் டாக்குமெண்ட். இப்போ எல்லாருமே சர்வீஸ் சர்டிஃபிகேட் கிளைம் பண்ணுறவங்க மட்டும் இந்த பதினோரு டீட்டெயில்ஸை கரெக்டாக கொடுத்துட்டு பன்னெண்டாவது டீட்டெயிலில் வந்து பெண்டிங்கில் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து இது வரைக்கும் இவங்களோட யூஜி பிஜி அந்த உங்களோட மற்ற சர்டிஃபிகேட்டோட சேர்த்து சர்வீஸ் சர்டிஃபிகேட் ஆட் பண்ணணும், என்ஓசி வாங்கணும். இது மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் அதில் அப்லோட் பண்ண வேண்டிய சூழல் இருக்கிறனால சர்வீஸ் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கான டீட்டெயில்ஸ்க்கு வந்து இவங்களுக்கு பெண்டிங் இருக்கிறனால நிறைய பேர் அப்லோடிங் டாக்குமெண்ட்லேயே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மற்றபடி அவங்களுக்கு எல்லாமே ஜெனரேட் ஆகிருக்கும், அதை மட்டும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கு இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக சர்வீஸ் கிளைம் பண்ணாமல் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிவிட்டு அப்லோடிங் டாக்குமெண்ட்டுக்கு அப்புறம் ப்ரிவியூ அண்ட் கன்ஃபர்மேஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
இப்போ வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து கான்ஸ்டிடியூவன்ட் காலேஜஸ்க்கு தனியாக, அப்புறம் வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு தனியான்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு.